நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsored by Buymote mobile app. இந்த மொபைல் ஆப்பில் நம்ம வீட்டுக்கு தேவையான மளிகை சாமான் மற்றும் ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் ஷாப்பிங் பண்ணுற மாதிரியும் இதில் ஷாப்பிங் பண்ணிக்கலாங்க. வீட்டுக்கே டோர் டெலிவரி பண்ணிடுவாங்க. இந்த ஆப்பை வந்துட்டு கூகுள் ப்ளே ஸ்டோர்லேயும் ஆப்பிள் ஸ்டோர்லேயும் அவைலபிளாக இருக்குதுங்க. இந்த ஆப்போடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், முடிஞ்சால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம சிவகார்த்திகேயன் அண்ணா நடித்த Rajinimurugan படத்துடைய ஃபுல் மூவி ஷூட்டிங் ஸ்பாட் பற்றி தாங்க பார்க்க போகிறோம்.
அதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு ஒன்று கொண்டு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
சிவகார்த்திகேயன் அண்ணா, கீர்த்தி சுரேஷ், சமுத்திரகனி சார், சூரி அண்ணா மற்றும் ராஜ்கிரண் சார் ஒரு பெரிய பட்டாளமே இணைந்து நடித்த சூப்பர் ஹிட் படம் தாங்க Rajinimurugan. இந்த Rajinimurugan படம் வந்துட்டு சிவகங்கை, மதுரை, தேனி இந்த டிஸ்ட்ரிக்ட் சுற்றி தாங்க அதிகமாக எடுத்திருப்பாங்க. இந்த வீடியோவில் இந்த Rajinimurugan படம் வந்துட்டு எங்கெங்கே எடுத்தாங்கன்னு சொல்லிட்டு ஃபுல் மூவி ஷூட்டிங் ஸ்பாட் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இப்போது Rajinimurugan படத்தில் வரக்கூடிய சீன்கள்லாம் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். Rajinimurugan படத்தில் அவருடைய தாத்தா ராஜ்கிரண் அவர்களுடைய வீடா சிவகங்கை டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய பள்ளத்தூர் இந்த பங்களாவில் தாங்க அந்த படத்தை ஷூட் பண்ணியிருப்பாங்க. அதாவது Rajinimurugan படத்தில் ராஜ்கிரண் அவர்களுடைய வீடாக இந்த பங்களாவை தான் காட்டியிருப்பாங்க. ஆல்ரெடி இந்த பங்களாவில் என்னென்ன படங்கள்லாம் எடுத்தாங்கன்னு சொல்லிட்டு தனி வீடியோவாக நம்ம யூடியூப் சேனல் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோவில் வந்துட்டு Rajinimurugan படத்தை பற்றி மட்டும்தான் பார்க்க போகிறோம். அதோடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், முடிஞ்சால் செக் பண்ணி பாருங்கள்.
Rajinimurugan அவர்களுடைய தாத்தா வீடா இந்த பங்களா தான் காமிச்சிருப்பாங்க. அந்த படத்தில் ஒரு சீனில் எஸ்கே அண்ணாவுக்கும் சமுத்திரகனி அவர்களுக்கு இடையே சின்ன சண்டை காட்சிகள் வரும். அந்த சண்டை காட்சிகள் வந்துட்டு இந்த பங்களாவுக்கு முன்னாடி தான் எடுத்திருப்பாங்க.
ஏய், அல்ல கையில கூட்டு வந்து அலப்பறைய கொடுத்தா சொத்துல பங்கு கொடுத்துருவாங்களா?
அதே ரஜினி முருகன்ற படத்தில் ஓ மேலே ஒரு கண்ணுன்ற சாங்கில் இந்த பங்களாவுக்கு மேலேயுமே நல்லாவே காமிச்சிருப்பாங்க.
கட்டுன்னா தட்டுற, தட்டுன்னா கட்டுற வா.
அதே படத்தில் அவர் பேத்தி வயசுக்கு வந்தோடனே இந்த வீட்டை வந்து ரெடி பண்ணுவாங்க. அப்போது இந்த பங்களாவை நல்லாவே காமிச்சிருப்பாங்க வெள்ளடிக்கிற மாதிரி.
வீட்டை ரெடி பண்ணோம், அவ்வளவுதானே?
Rajinimurugan படம் முழுக்குமே இந்த பங்களாவை நல்லாவே காமிச்சிருப்பாங்க அடிக்கடி. அது மட்டும் இல்லாமல் கிளைமேக்ஸில் கூட போஸ் பாண்டி அவர்கள் வரும்போது இந்த பங்களாவுக்கு முன்னாடி தான் எடுத்திருப்பாங்க.
தலைவர் போஸ் பாண்டியே.
இந்த பங்களாவில் இவ்வளோ தாங்க எடுத்திருப்பாங்க. நெக்ஸ்ட்டு சிவகங்கை டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய காரைக்குடி நகரத்தார் சிவன் கோயில். இந்த நகரத்தார் சிவன் கோயிலுக்கு சைடில் வலதுபுறம் ஒரு தெரு போகுங்க. அந்த தெருவில் தான் சிவகார்த்திக் அண்ணா நடித்த ரஜினி முருகன்ற படத்தில் கீர்த்தி சுரேஷ் அவர்களுடைய வீடாக இந்த வீட்டை தாங்க காமிச்சிருப்பாங்க படம் முழுவதுமே. அதாவது படத்தில் முன்னாடி காம்பவுண்டு சுவர்லாம் இருக்கிற மாதிரி மாடியும் இருக்கிற மாதிரி செட்டு போட்டு எடுத்திருப்பாங்க இந்த வீட்டில். இதே வீட்டுக்கு முன்னாடி தான் சிவகார்த்திக் அண்ணா வந்துட்டு டீ கடை போட்டு சைட் அடிச்சிட்டு இருப்பார்.
பங்கு.
இந்த டீ கடையில் வச்சு ஒரு சீனில் சிவகார்த்திக் அண்ணா வந்துட்டு சூரிய அண்ணாவை டிகாசன் வாங்கிட்டு வர போக சொல்லுவார். அப்போம்போது இந்த சைடில் இந்த கோயிலுடைய கோபுரம் நல்லாவே தெரியும். அதே படத்தில் வாழைப்பழத்தை பிடுங்கி கடையவே காலி பண்ணிடுவார் ஒருத்தர். அந்த சீனில் கூட இந்த கோயிலை நல்லாவே காமிச்சிருப்பாங்க. கோயில் கோபுரம்லாம் நல்லாவே தெரிகிற மாதிரி தான் எடுத்திருப்பாங்க.
பங்கு, அவன் இங்கிட்டு போறான் பங்கு.
எங்கடா வந்து எங்கடா வந்து?
டேய் நில்றா, நின்னு அடி.
அடுத்து இந்த படத்தில் ஒரு ஜோதிடம் சீன் வருங்க. அது வந்துட்டு மதுரையில் இருக்கக்கூடிய மதுரை தெப்பக்குளம் மாரியம்மன் கோயிலில் தாங்க எடுத்திருப்பாங்க. அதுவும் இந்த தெப்பக்குளத்தை சுற்றி சைடில் அந்த ஜோதிட சீன் எடுத்திருப்பாங்கங்க. ரஜினி முருகன்ற படத்துலையுமே அவங்க அம்மா சில்லறையாக கொடுத்துருப்பாங்க. அதே இந்த தெப்பக்குளத்துக்கு முன்னாடி வச்சு உட்காந்து தான் பேசிகிட்டு இருப்பாங்க.
என்ன பங்கு உண்டியல் எதுவும் கை வச்சிட்டியா?
அதே படத்தில் வரக்கூடிய பாதச்சோசின்ற காமெடி முழுக்கவே இந்த தெப்பக்குளத்துக்கு முன்னாடி தான் எடுத்திருப்பாங்க.
அதான் நான் டெக்னிக்கலா பாத சோசியத்துக்கு மாறிட்டேன். சரி சரி, உங்க பேரை சொல்லுங்க.
அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த படத்தில் வரக்கூடிய ஒரு பஞ்சாயத்து சீனு, அதாவது இடையில ஒரு பஞ்சாயத்து சீன் வருங்க. அந்த சீன் வந்துட்டு இதே மதுரையில் இருக்கக்கூடிய பாண்டி முனீஸ்வரர் கோயில், அந்த கோயிலுக்கு முன்னாடி ஒரு செட்டு இருக்குதுங்க. எஸ்கே அண்ணாவுடைய ரஜினி முருகன்ற படத்தில் வரக்கூடிய பஞ்சாயத்து சீன் முழுக்கவே இந்த பாண்டி கோயிலுக்கு முன்னாடி உள்ள செட்டில் தான் எடுத்திருப்பாங்க. வரும்போதே மேலதாளத்தோட பயங்கரமாக என்ட்ரி கொடுப்பாரு எஸ்கே அண்ணா.
யாரோ கராட்டை கோஷ்டி வர்ற மாதிரி தெரியுதப்பா. கராட்டை கோஷ்டி இல்ல பெருசே.
அந்த பஞ்சாயத்து சீன் முழுக்கவே இங்கே தான் இந்த மரங்களுக்கு இடையில எடுத்திருப்பாங்க.
பஞ்சாயத்துக்கு குஞ்சாமி.
என்னங்கடா கல்யாண வீட்டுக்கு வர மாதிரி கொட்டுக்கான.
அந்த பஞ்சாயத்தோட முடிவில் கடைசியில் காளையை அவுத்து விட்டு பஞ்சாயத்தை கலைச்சி விட்ருவாங்க.
என்னடா விசில் அடிச்சா கால.
அடுத்தபடியாக இதே படத்தில் கிளைமேக்ஸில் ஒரு பஞ்சாயத்து சீன் வருங்க. அந்த சீன் எங்கே எடுத்திருப்பாங்கன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா தேனி டிஸ்ட்ரிக்டில் தேனியில் வீரப்ப ஐயனார் ஒரு ஃபேமஸான கோயில் இருக்குதுங்க. இந்த கோயிலில் தாங்க அந்த கிளைமேக்ஸ் பஞ்சாயத்து சீன் முழுக்கவே எடுத்திருப்பாங்க. ரஜினி முருகன்ற படத்தில் வரக்கூடிய ஜிகிரி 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 அப்படின்ற சாங்குமே இங்கே தான் எடுத்திருப்பாங்க ஃபுல்லாக. சாங் ஓப்பனிங்கில் எஸ்கே அண்ணாவும் அவங்க தாத்தாவும் நடந்து வரும்போது இந்த சைடு இருந்தால் நடந்து வருவாங்க. அந்த சாங் முழுக்கவே இந்த கோயிலில் தான் எடுத்திருப்பாங்க. ஆனால் பயங்கரமாக செட்டு போட்டு ரொம்ப சூப்பராக எடுத்திருப்பாங்க.
அந்த பாட்டு முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு பஞ்சாயத்து சீன் நடக்கும். அந்த பஞ்சாயத்து சீனில் சத்தியம் பண்ணுற சீன் வந்துட்டு இந்த கருப்பசாமி கோயிலுக்கு முன்னாடி தான் எடுத்திருப்பாங்க.
சத்தியம் பண்ண
செல்லங்கிறப்பா, போய் பேசினா என்ன ஒச்சமாக்கிரு.
அந்த சாங் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு பஞ்சாயத்து சீன் வரும். அந்த பஞ்சாயத்து சீன் முழுக்கவே இந்த கோயிலுக்கு முன்னாடி தான் எடுத்திருப்பாங்க.
பிறந்தேன், அந்த சொத்துல எனக்கும் பங்கு வேணும்னு மூக்கணிக்கிறேன். பாண்டி கோயில வச்சு பேசின பஞ்சாயத்து ஒண்ணு ஒத்துப்பட்டு.
அடுத்தபடியாக இதே படத்தில் கிளைமேக்ஸில் சமுத்திரக்கனி அவர்கள் வந்துட்டு ஹீரோவுடைய ஃபேமிலி மொத்தமாகவே லாரியை விட்டு தூக்க சொல்லிடுவார். அந்த சீன் வந்துட்டு இங்கே தாங்க எடுத்திருப்பாங்க. இது எந்த இடம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்டில் அணைப்பட்டி பாலம்னு ஒரு பாலம் இருக்குதுங்க. இந்த பாலத்தில் தாங்க எடுத்திருப்பாங்க.
கிளைமேக்ஸ் சண்டை காட்சிகள் இந்த பாலத்து மேலே தான் எடுத்திருப்பாங்க. வில்லன் சமுத்திரக்கனி அவர்கள் லாரி விட்டு குடும்பத்தை தூக்க சொல்லியிருப்பார். ஆனால் லாரி கவுந்துடும் அப்படியே உள்ள. அந்த சண்டை காட்சிகள் முழுக்கவே இங்கே தான் எடுத்திருப்பாங்க. லாரி கவுந்ததுக்கப்புறம் கீழே தான் ஃபைட் சீன் எடுத்திருப்பாங்க.
இப்படி பார்த்தா அடிச்சு தூக்க வேண்டியதாடா வெங்காயம்.
நீங்க சொன்ன மாதிரி ஒரே
என் பேரனை அடிக்க வேணான்னு தான் சொல்லியிருக்கேனே தவிர அடி வாங்கிட்டே இருக்க சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு ஃபைட் பண்ண சொல்லுவார் தாத்தா. ஸோ அந்த சீனுமே இங்கே தான் எடுத்திருப்பாங்க.
காரி துப்பி கேவலப்பட்டு நிக்கிறேன்னா அதெல்லாத்துக்கும் நீதான் காரணம்.
அந்த கிளைமேக்ஸ் ஃபைட் சீன் முழுக்கவே இங்கே தான் எடுத்திருப்பாங்க.
ஆக்சுவலாக இப்போ நம்ம காட்டின நிறையா பிளேஸில் நிறைய படங்கள் எடுத்திருக்கிறாங்கங்க. அந்த படங்கள்லாம் என்னென்னு சொல்லிட்டு தனி வீடியோவாக நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதோடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், முடிஞ்சால் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ முழுக்கவே Rajinimurugan படம் மட்டும்தாங்க இருக்கும். அவ்வளோதாங்க, இந்த வீடியோ முடிஞ்சதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு எந்த shooting_spot வீடியோ போடலான்னு சொல்லிட்டு அதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி shooting_spot வீடியோ பார்க்க நம்ம யூடியூப் சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் என்ன நண்பா, இதே மாதிரி இன்னொரு ஷூட்டிங் சேனலில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் முத்து.